வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் அடுத்த ஆறு மாசம் இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கா நம்ம பார்த்துட்டு வரோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற ராசி ரிஷப ராசிக்கு அடுத்த ஆறு மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். எதனால அந்த மாதிரி பார்க்கறோம்னா, ஒரு மாசம் அப்படின்னா நிறைய கிரகங்கள் ஒரு மாசத்துல பெயர்ச்சி ஆயிடும். அதே மாதிரி சில கிரகங்கள் வந்து மாத இறுதியில, சில கிரகங்கள் மாதத்தோட ஆஹ் மத்தியில, மாத தொடக்கத்துல பெயர்ச்சி ஆகும். இதே ஒரு ஆறு மாசங்கிறது ஒரு வருஷத்தை ரெண்டா பிரிச்சு நம்ம ஒரு ஆறு ஆறு மாசத்துக்கு பலன்கள் பார்க்கும்போது எந்த ஒரு திட்டம் போட்டாலும் எதை நம்ம செயல்படுத்தணும்னாலும் அதை வந்து நம்ம ஈஸியா வந்து நம்ம பண்றதுக்கு சௌகரியமா இருக்கும். இந்த காலகட்டத்துல ரிஷப ராசிக்கு என்ன பிளஸ் எல்லாம் இருக்கு, என்ன மைனஸ் இருக்குன்னு பார்க்க போறோம். ஏன் மைனஸையும் பார்க்கிறோம் அப்படின்னா, பிளஸ் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க வேகமா செயல்படலாம். இப்ப தொழில் வியாபாரத்துல நீங்க வந்து நல்ல வளர்ச்சி ஏற்படும், ஆஹ் வியாபாரம் நல்லா நடக்கும், வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னா நம்ம தொழில் வியாபாரம் வேலையில நல்லா வேகமா நம்ம டிராவல் பண்ணலாம். ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கு, ஏதாவது கடன்ல எச்சரிக்கையா இருக்கணும், அல்லது ஏதாவது நோய் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னா அதுல நம்ம வந்து கொஞ்சம் கூடுதலா எச்சரிக்கையா இருந்துட்டா போதும். எப்பவுமே பிளஸ்ஸை பார்த்து ரொம்ப சந்தோஷமும் பட வேண்டியதில்லை, மைனஸை பார்த்து நீங்க வருத்தமும் பட வேண்டாம். ஏன்னா மைனஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா போதும், நம்ம எச்சரிக்கையா இருந்துடுவோம். பிளஸ் அப்படிங்கிறது நம்ம வேகமா பயணம் செய்யறதுக்கு உதவும். அப்ப கண்டிப்பா இந்த வீடியோ அடுத்த ஆறு மாதம் உங்க வாழ்க்கையை அப்படியே பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடியாக இப்ப செயல்பட போகுது. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பலன்களை, நான் சொல்லக்கூடிய விஷயங்களை சரியாக நீங்க ஃபாலோ பண்ணிட்டா ரிஷப ராசிக்காரர்கள் இந்த ஆறு மாதத்துல பெரிய அளவிலான வளர்ச்சியை பெறலாம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். கடந்த காலங்களில் இழந்ததை, நம்மளால செய்ய முடியாததை, நமக்கு தடையானதை, தாமதமானதை எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணிடலாம். ஏதாவது ஒரு விஷயம் நமக்கெல்லாம் நடக்காதுன்னு நீங்க கைவிட்டிருந்தா கூட அந்த விஷயங்களை இப்ப இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை வச்சு நீங்க திரும்ப ஆக்டிவேட் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் ரிஷப ராசிக்கு அடுத்தடுத்தது நடக்க போகுது. அதை தான் நம்ம எல்லாம் டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. ஏன்னா அப்பதான் நோட்டிபிகேஷன் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு காமிக்கும். அதுல நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அதே போல இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது யூடியூப் நிறைய பேருக்கு போய் ரெக்கமெண்ட் பண்ணிடும், அவங்க நிறைய பேர் பார்க்கலாம். இல்ல நீங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கூட வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ண நினைச்சீங்கன்னா Instagram, Twitter, WhatsApp, Facebook, WhatsApp group, Facebook group, வாட்ஸ்அப்ல இருக்க ஸ்டேட்டஸ், இதுல எல்லாமே நீங்க நேரடியாகவே இந்த வீடியோவை நீங்க அனுப்புறதுக்கு வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதுல இருக்கிற ஆப்ஷன் எல்லாத்தையுமே நீங்க யூஸ் பண்ண முடியும். எப்பவுமே ரிஷப ராசிக்கு அதிபதினா சுக்கிரன். சுக்கிரன் தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி தான் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் குறிக்கக்கூடியவர், தருபவர். நம்மளோட கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு காலகட்டத்துல பணமா இருக்கலாம், செல்வமா இருக்கலாம், நம்ம வந்து ஏதாவது ஒரு வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறது, நிம்மதியா வாழ்றது, அறிவை பெருக்கிக் கொள்வது, அல்லது நம்ம சமுதாயத்தில் ஒரு புகழ் அடையணும் அப்படின்னு நினைக்கிற இது எல்லாமே ஏதாவது ஒரு செல்வத்துலதான் இருக்கும். அப்ப பதினாறு செல்வங்களும் தரக்கூடிய மகாலட்சுமியை ராசிநாதனாக கொண்ட நீங்கள் எப்பொழுதுமே மகாலட்சுமியை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க.
இன்னைக்கே இந்த வினாடியே நீங்க மகாலட்சுமி வழிபாடு செய்யும் விதமாக உங்களோட எந்த பிரச்சனையா இருந்தாலும் மனசுல நினைச்சுக்கிட்டு வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரமும் பதிவிடுங்க. உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு வெள்ளிக்கிழமையில இலவசமாகவே அர்ச்சனை செய்யப்படும். அந்த அர்ச்சனைக்கான வீடியோவும் உங்களுக்கு இந்த சேனல்லையே ஒளிபரப்பப்படும். ரிஷப ராசினா அதுல பிறந்திருக்கிறவங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல ரெண்டு மூணு நாலாம் பாதமா இருக்கலாம், அல்லது ரோகிணி நட்சத்திரத்துல நாலு பாதமா இருக்கலாம், அல்லது மிருகசிரீச நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு பாதமா இருக்கலாம். இதுல பிறந்தவங்களுக்கெல்லாம் ரிஷப ராசியா இருக்கும். ரிஷப ராசியின் அதிபதி தான் சுக்கிரன்னு சொல்லிட்டோம். இங்கே உச்சம் பெறுவது சந்திர பகவான். இந்த ஆறு மாதம் எதை அடிப்படையா வச்சு நம்ம இந்த பலன்களை பார்க்க போறோம் அப்படின்னா, உங்க இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் தன காரகனான குரு அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு தன காரகனும் குரு தான், உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் குரு தான். அப்ப அவர் தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும். பொருளாதாரத்தில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்த சிக்கலை சரி செய்ய, பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தர இந்த கிரக அமைப்பு அற்புதமாக பயன்படும். இன்னொன்னு, இரண்டாம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் அவர் பார்க்கிற இடம் பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அப்ப தொழில் ஸ்தானத்தை, ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தால் தொழில், வியாபாரம், வேலையின் வழியாக பணம் வரும். அப்ப தொழில்ல வராம இருக்கிற பணம், வியாபாரத்துல முடங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீர்ந்து அதன் வழியாக பண வரவு. நம்ம கைமாத்தா கொடுத்தோம், கடனா கொடுத்தோம், அல்லது பிரைவேட் பினான்ஸ்ல முதலீடு செஞ்சோம், அல்லது எம்எல்எம்ல வந்து நிறைய வட்டிலாம் தரேன்னு சொன்னாங்க, நிறைய கவர்ச்சிகரமான சலுகைகளை சொன்னாங்கன்னு சேர்த்து விட்டாங்க, நான் அதுல போய் சேர்ந்தேன், அல்லது ஃபாரெக்ஸ், கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லி எனக்கு தெரியாத தொழிலை கொண்டுட்டு போய் என்ன பணம் போட சொன்னாங்க, நண்பரோ ரிலேட்டிவ்ஸோ யாரோ சொன்னாங்க, அல்லது ஒருத்தர் வந்து எனக்கு பழக்கமானவர் சொன்னாரு, எப்படி இருந்தாலும் சரி அதுலெல்லாம் பணம் போட்டு வளர்ச்சி அடையலைன்னா இந்த காலகட்டத்துல அதுல இருந்தெல்லாம் பணம் உங்களுக்கு திருப்பி வரும். அதுல இருக்கிற சிக்கல்கள் எல்லாம் சரியாகிடும். எம்எல்எம்ல எல்லாம் உங்களுக்கு பணம் ஏதாவது முடங்கி இருக்கு அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி வேலையில தொழில்ல ஏதாவது வந்து முன்னேற்றம் அடையிறதுக்கு, அதாவது புதுசா தொழில் தொடங்கணும், புதுசா ஒரு வியாபாரம் பண்ணலான்னு இருக்கேன், அல்லது ஒரு சின்னதா ஒரு கடை வைக்கணும்னு நினைக்கிறேன், அல்லது ஏதாவது ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன்னா இப்ப அதற்கெல்லாம் ஏற்ற காலகட்டமா இருக்கும். அதே மாதிரி தொழிலை விரிவுபடுத்துறதுக்கோ, வியாபாரத்தை வந்து நீங்க பெருசு பண்றதுக்கு, அல்லது பிரான்ச் தொடங்குறது, அல்லது யூனிட் இன்னொன்னு தொடங்கணும்னு நினைக்கிறோம், அல்லது புதிய மிஷினரிஸை வாங்கி நான் தொழில்துறையை வந்து நான் பெருசு பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அதுலலாம் இருக்கிறவங்களுக்கு இது வந்து சரியான பீரியட். இந்த அடுத்த ஆறு மாசம் உங்களுக்கு அதுல எல்லாம் நல்ல வளர்ச்சி ஏற்படும். ஏதாவது இயந்திரங்கள் பழுதா இருக்கு, அந்த இயந்திரம் இயங்காததுனால எனக்கு வந்து தொழில்ல பெருசா வளர்ச்சி இல்லை, பெருசா எனக்கு லாபம் இல்லை, ஆர்டர்ஸை கரெக்டா என்னால செய்ய முடியலன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த இயந்திரங்கள் பழுது நீக்கப்படும். அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்பேர் கிடைக்காம இருந்தா இப்ப அந்த ஸ்பேர் உங்களுக்கு கண்டிப்பா வந்து சேரும். உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கார். பதினோராம் இடம் என்பது குருவோட வீடு மீனராசி. அங்கே சனி அமர்ந்திருக்கிறார். சனிதான் தொழில்காரகன். சனிதான் ஒருத்தருக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடியவர். சனிதான் வந்து மாதாந்திர ஊதியத்துக்கு போறவங்களை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப கண்டிப்பாக மாதாந்திர ஊதியத்துக்கு போறவங்க, வார ஊதியம், மொத்தத்துல வேலைக்கு போறவங்களுக்கு எல்லாம் சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். ஏற்கனவே ஏதாவது ஒரு இன்சென்டிவ் நிறுத்தி வச்சிருந்தா அந்த இன்சென்டிவ் எல்லாம் உங்களுக்கு இப்ப வந்து சேரும். ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்திருக்கீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர் நீங்க விரும்பின இடத்துக்கு கிடைக்கும். கவர்மெண்ட்ல எல்லாம் நீங்க நிறைய பேருக்கு வந்து வேலை செய்யறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல இந்த ஆறு மாசம் உங்களுக்கு விரும்பிய டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல குரு இருந்தா கண்டிப்பா குடும்பத்துல வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தலாம். நீண்ட காலமாக குடும்ப உறுப்பினருக்கு யாருக்காவது ஒரு திருமணம் செய்யணும், உங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு திருமணம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஒரு பூ புனித நன்னீராட்டு விழாவை நடத்தலாம்னு நினைச்சோம், அல்லது ஒரு கிரக பிரவேசம் செய்யணும், அல்லது குலதெய்வம் கோவில்ல ஒரு நேர்த்தி கடன் நிறைவேற்றாம ரொம்ப நாளா இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல செய்யலாம். ஏன்னா மங்களகாரகன், சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடியவர் என்றெல்லாம் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் அடுத்த ஆறு மாசம். அப்ப அந்த இடத்துல குரு அமர்ந்திருந்தால் நிச்சயமாக குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். உங்களுக்கு சேமிப்பு நீங்க ஏதாவது வச்சிருக்கீங்க, அந்த பணம் வரலைன்னா அந்த பணமும் வரும். நான் இது வரைக்கும் பெருசா பணமே சேமிக்கலைங்க, சேமிக்கிற அளவுக்கு எங்கேங்க பணம் வரத்துக்கும் செலவுக்குமே சரியா போகுது குருஜி, நான் எங்க போய் சேமிக்கிறத பத்தி எல்லாம் யோசிக்கிறதுனா கண்டிப்பா இந்த கிரக அமைப்பில் இந்த ஆறு மாதம் நீங்க வந்து உங்களோட எதிர்காலத்திற்காகவோ உங்க குடும்பத்தின் எதிர்காலத்திற்கு அல்லது உங்க பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக சேமிக்கலாம்ங்கிற எண்ணம் அதிகரிக்கும். அந்த சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு உருவாகும். உங்க சேமிப்பு உயரும், ஒரு உன்னதம் நடக்கும். அப்ப இந்த ஆறு மாதம் உங்களுக்கு உன்னதமான காலம்னு சொல்லலாம். பண வரவில் இருந்த தடை தாமதம் உறுதியாக விலகும். எங்கெல்லாம் பணம் சிக்கி இருக்கு, எங்கெல்லாம் பணம் வரலையோ வரும். அது தொழில் வழியா வரலாம், வியாபாரத்தின் வழியா வரலாம், வட்டிக்கு கொடுத்தது, அல்லது கமர்ஷியல் பில்டிங் இருக்கு, அதுக்கு வாடகைக்கு ஆள் வரல, ஏற்கனவே வாடகைக்கு இருந்தவங்க சரியா வாடகை பணம் கொடுக்கல, அவங்க காலி பண்ண மாட்டாங்க போன்ற எல்லா பிரச்சனையும் சரியாகி இந்த ஆறு மாதத்தில் ஒரு சுமூகமான பண வரவை நீங்கள் பெற்று விடுவீர்கள். அதன் வழியாக உங்களுக்கு பண வரவின் அளவும் அதிகரிக்கும், உங்க பாக்கெட்டில் இருக்கும் பணத்தின் அளவு உயரும், சேமிப்பும் உயரும். உங்களோட ராசிக்கு நான்காம் இடமான சிம்ம ராசியில் இந்த காலகட்டத்துல வந்து கேது பகவான் இருக்க போறார். வீட்டை அழகுபடுத்துவது, வீட்டுல ஏதாவது ஒரு விரிசல் விட்டுருக்குன்னா அதை ஆரம்பத்திலேயே சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்துல அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. இப்போ அதற்கான வேலையை செய்யலாம். அதே மாதிரி வீட்டுக்கு பெயிண்டிங் ஒர்க் பண்றது, கபோர்டு ஒர்க் பண்றது, ஏதாவது ஃபர்னிச்சர் வாங்குறது போன்ற எல்லா வேலையும் செய்யலாம். வீட்டை அழகுபடுத்தலாம், புனரமைக்கலாம், மாற்றி அமைக்கலாம். இது எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல பத்தாம் இடத்தில் ராகு இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கெல்லாம் தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான ஆர்டர்ஸ் கிடைக்கும்.
ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு பெரிய வளர்ச்சி கிடைக்கும். இன்னைக்கு உலகத்துல ரொம்ப முக்கியமான பங்களிப்பை தந்துட்டு இருக்கிற, அசுர வேகத்துல வளர்ந்துகிட்டு இருக்கிற ஏஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வேலை செய்யறவங்க அல்லது அதை வந்து இப்ப ஸ்டார்ட் அப் நிறுவனமாக தொடங்கலாம்னு நினைக்கிறவங்களாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க, இப்ப உடனே தொடங்கலாம். அற்புதமான காலகட்டம். பத்துல ராகு இருக்கும்போது கணினி துறை சார்ந்து எந்த முயற்சியும் செய்யலாம். எந்த வளர்ச்சியும் நீங்க நினைச்ச வளர்ச்சி கிடைக்கும். நீங்க நினைச்சதை விட அதிகமா வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப ராகு சனியின் வீட்டுல இருக்காரு. அப்ப சனியின் வீட்டுல ராகு இருக்கும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஐடி துறை, கணினி சார்ந்த துறை எல்லாமே வேகமாக வளரும். அதே போல பதினோராம் இடத்துல சனி இருந்தா வேலையாட்கள் பற்றாக்குறை நீங்கும். வேலையாட்களோட இருந்த கருத்து வேறுபாடு, நேர்மை இல்லை, ஒத்துழைப்பு இல்லைன்னு நினைச்ச நிறுவனத்துக்கெல்லாம் வேலையாட்களின் ஒத்துழைப்பு முழுமையாக கிடைக்கும். நீங்க திருப்தி அடைகிற மாதிரியான வேலையாட்கள் கிடைப்பார்கள். அவர்கள் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதே போல இரண்டாம் இடத்தில் இருக்கும் குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். அது குருவோட வீடு. அப்ப குருவின் வீட்டையே குரு பார்க்கும் பொழுது இந்த எட்டாம் இடம் என்பது தாலியை குறிக்கக்கூடியது, தாலி பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப தாலி பாக்கியத்தை, தாலியை குறிக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தால் திருமண தடை உறுதியாக விலகிவிடும். உங்களுக்கான திருமண தடை நீங்கும். நீண்ட காலமா வரன் பார்க்கிறோம், வரன் அமையல, அல்லது வரன் வீட்டுல இருந்து சாதகமா பதில் வரல, நிறைய ஜாதகம் பார்த்து ஓஞ்சி போயிட்டோம்னா கவலையே படாதீங்க. இந்த காலகட்டம், இந்த ஆறு மாதம் உங்களுக்கு நல்ல வரன் வரும். ஏன் நிறைய பேருக்கு நிச்சயதார்த்தம் நடந்துடும், நிறைய பேருக்கு திருமணமே இந்த ஆறு மாதத்துல முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதத்தை இந்த ஆறு மாதம் உங்களுக்கு தரும். அதே போல ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு இந்த காலகட்டத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருப்பதால் உங்கள் இல்லத்தில் கண்டிப்பாக ஒரு நிகழ்ச்சியை நடத்துவீர்கள். அதன் வழியாக பிரிந்த உறவுகள், பிரிந்த நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அதன் வழியாக உங்கள் நீண்ட கால மனக்குமுறல், நீண்ட கால ஏக்கம், நீண்ட கால வேதனை உன் கண்டிப்பா இந்த ஆறு மாதத்தில் முடிவடையும். அடுத்தது விவசாயிகளுக்கு இந்த ஆறு மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, விவசாயத்தில் ஒரு நவீன சாகுபடி முறை அல்லது நவீன உபகரணங்களை பயன்படுத்தி விவசாயத்தில் ஒரு நவீன விவசாயி, ஒரு புரட்சிகரமான விவசாயிங்கிற பெயரை பெறுவீர்கள். அதன் வழியாக லாபமும் உங்களுக்கான மகசூலும் அதிகரிக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நவீன விவசாயிங்கிற பெயரை பெறுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த ஆறு மாதம் விவசாயிகளுக்கு இருக்கும். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்துல நீங்க செய்யற எந்த முயற்சியா இருந்தாலும் சரி, வேலைக்கு போறது அல்லது சுயமா தொழில் தொடங்குறது, வியாபாரம் தொடங்குறது, அரசின் சலுகையை பெறுவது, மானியம் பெறுவது, தனியார் பங்களிப்பை பெறுவது, எதுலையுமே உங்களோட நேரடியான அப்ரோச் அவசியம். இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்கறதோ, இடைத்தரகர்கள்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு பர்சன்டேஜ்ல ஒரு விஷயத்த பேசுறதோ கூடாது. ஏன்னா இந்த காலகட்டத்துல இந்த ஆறு மாதம் இடைத்தரகர்கள் நம்புனீங்கன்னா அவங்க உங்களை ஏமாத்திடுவாங்க.
வேலைக்கு பணம் போய் யாராவது மீடியேட்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வராது. அதனால எந்த விஷயத்தையும் நீங்க நேரடியா முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நேர் வழியில முயற்சி செய்யுங்க. நேர் வழியிலேயே உங்களுக்கான எல்லா விதமான சலுகை, மானியம், வேலை, வியாபார வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும் ஒரு யோக காலமாக இந்த ஆறு மாதம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அரசியல்வாதிகளுக்கு அமோகமான காலம்னு சொல்லலாம். நீங்க ரொம்ப நாளா இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சோம், இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்த செஞ்சா நான் மக்களிடம் போய் பெருசா ரீச் ஆயிடுவேன், அல்லது இந்த மாதிரி அமைப்புகளை என்னோட இணைத்துக்கணும், இந்த மாதிரி ஒரு புதிய கொள்கை முடிவு எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதை இப்ப நீங்க அருமையா இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு தொட்டது தொடங்கும் காலமாக இருக்கும். கலைத்துறையினரை பொறுத்தளவுல கலைத்துறையினருக்கு எப்பொழுதுமே வளர்ச்சிக்கும் தடையை நீக்குவதற்கும் வெற்றி அடைவதற்கும் வழிபாடு செய்ய வேண்டியது கலைத்துறையை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் அதிபதியான தாய் மகாலட்சுமி தான். எப்பவுமே கலைத்துறையினர் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் செய்றீங்க அப்படின்னா, அல்லது ஏதாவது ஒரு வாய்ப்பு இல்லாம இருக்கீங்க, ஏதோ ஒரு காரணத்துல முடங்கி கிடக்குறீங்க, அல்லது ஏதாவது ஒரு நபரோட சூழ்ச்சினால உங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுதுன்னா, நீங்கெல்லாம் கட்டாயமாக ஒரு மகாலட்சுமி ஆலயத்துல அஸ்திர வேள்வியை செஞ்சு நீங்க மீண்டும் வேகம் எடுக்கலாம். தடைப்பட்ட விஷயங்களில் நீங்க தடையை நீக்கிக் கொள்ளலாம், தாமதத்தை விலக்கிக் கொள்ளலாம். நீங்க ஓரங்கட்டப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது நீங்க வந்து இப்போ கொஞ்ச நாளா மீடியாவில் இல்லைனாலும் நீங்க மீண்டும் வேகம் எடுக்கலாம். இது வந்து யூடியூப்லயோ இன்ஸ்டாகிராம்ல அல்லது ஷார்ட் பிலிம் எடுக்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். நீங்க புதுசா இண்டஸ்ட்ரிக்குள்ள நுழையிறீங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமியின் ஆலயத்துல ஒரு அஸ்திர வேள்விங்கிற அந்த வேள்வியை செஞ்சுட்டு நீங்க தொடங்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு அற்புதமா இருக்கும். நீங்க நினைக்காத உயரத்துக்கு வருவீங்க, நீங்க நினைக்காத வெற்றியை பெறுவீர்கள். ரிஷப ராசியில இருக்கிற மாணவ மாணவிகளோ விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு அடுத்த ஆறு மாதம் பொன்னான காலம்னு சொல்லலாம். நீங்க புதுசா ஒரு மொழியை கத்துக்கணும், ஏதாவது ஒரு ட்ரைனிங் எடுக்கணும், புதுசா ஒரு ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல நீங்க ஈடுபடணும், அல்லது பயிற்சியாளரை மாத்தணும், அல்லது பயிற்சியாளர் புதுசா ஒருத்தர்கிட்ட நான் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் அது இப்போ உங்களுக்கு நூறு சதவிகித பலனை தரும். அப்ப இந்த காலகட்டத்தில் எந்தவித புதிய முயற்சியும் நீங்க செய்யலாம். அப்ப எல்லா விதமான புதிய முயற்சிகளுக்கும் கைமேல் பலன் கிடைக்கும் காலமாக இந்த ஆறு மாதம் ரிஷப ராசியை சார்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு உறுதியாக இருக்கும். இந்த ஆறு மாதம் உங்களோட வாழ்க்கையில நிறைய முன்னேற்றம் ஏற்படும், நிறைய வளர்ச்சி காணப்படும், நிறைய விஷயங்கள்ல நீங்க நினைக்காத பல அதிசயங்கள் நடக்கும், திடீர் திருப்பங்கள் நடக்கும், முக்கிய நபர்களின் சந்திப்பு நீண்ட காலமா எதிர்பார்த்தது இப்ப நடக்கும். நீங்க எதிர்பாராத நபர்களின் சந்திப்பும் உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றியமைக்கும். பல்வேறு வெற்றி கணக்குகளை தொடங்குவதற்கு இந்த ஆறு மாதம் உன்னதமாக இருக்கும். உங்கள் ராசிநாதனான தாய் மகாலட்சுமியை வாரத்தில் வெள்ளிக்கிழமையில் மாதத்தில் பௌர்ணமி தினத்தில் சென்று வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் எந்த காரியத்தையும் செய்யுங்கள். நிச்சயமாக இந்த ஆறு மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் அற்புதமும் நிறைந்த உன்னதமான காலமாக இருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான ஆழமான அடித்தளத்தையும் உறுதியான வளர்ச்சியையும் தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிட்டு மற்ற நண்பர்கள் உறவுக்காரங்க எல்லாருக்குமே ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியா ஷேர் பண்ணுங்க. உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல அர்ச்சனை செய்யறதுக்கு வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஜெய் மகாலட்சுமின்னு போட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களோட கோரிக்கை என்ன அப்படிங்கிறதையும் போட்டுடுங்க. அதுக்கு வந்து கோவில்ல சங்கல்பம் செய்வோம். அந்த சங்கல்பம் இலவசமாக செய்யப்படும். அந்த சங்கல்பத்தின் வீடியோவும் உங்களுக்கு இந்த சேனல்லையே ஒளிபரப்பும் செய்யப்படும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நிகழும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். தாய் மகாலட்சுமி அதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் அமைத்து தருவார் என்று கேட்டுக்கொண்டு தாய் மகாலட்சுமியிடம் உங்கள் சார்பாக பிரார்த்தனையையும் வைத்து வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.